தாவீது தான் முழு சங்கீத புஸ்தகத்தையும் எழுதினாருன்னு பல பேர் நம்பிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே 150 சங்கீதங்கள்ல 73 அதிகாரங்கள் தான் தாவீதால எழுதப்பட்டது. அப்ப முழு சங்கீதத்தையும் தாவீது எழுதலன்னா வேற யாரெல்லாம் எழுதினாங்க, எந்தெந்த சங்கீதம் யாரால எழுதப்பட்டது, அவர்கள் எப்படிப்பட்டவங்க, இதெல்லாம் இந்த காணொளியில பார்க்கலாம். யூத பாரம்பரியத்தின்படி சங்கீத புஸ்தகம் ஆதாம், சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசதேக்கு, ஆபிரகாம், மோசே, தாவீது, சாலமோன், ஏமான், எதித்தூன், ஆசாப் மற்றும் கோராகின் 3 மகன்களால எழுதப்பட்டது. 50 சங்கீதங்கள் யாரால எழுதப்பட்டதுன்னு தெரியல. ஆதாமும் சங்கீதம் எழுதினாரா? என்ன சங்கீதம் ஆதாமால எழுதப்பட்டதுன்னு நீங்க ஆச்சரியப்படலாம். சங்கீதம் 92 ஆதாமால பாடப்பட்டதாக யூதர்களால நம்பப்படுது. சங்கீதம் 92 தலைப்புல ஓய்வு நாளின் பாட்டாகிய சங்கீதம்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். சங்கீதம் 92 ஏழாம் நாளாகிய சபாத்தன்று பாடப்படும். இது 6ஆம் நாளில் உண்டாக்கப்பட்ட முதல் மனுஷனாகிய ஆதாமால் படைப்பின் 7ஆம் நாளின் காணிக்கையாக பாடப்பட்டதா நம்பப்படுது. இந்த சங்கீதத்துக்குள்ள ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, இந்த அதிகாரத்துல சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய யெகோவாவின் நாமம் 7 முறை குறிப்பிடப்பட்டிருக்கும். 7 என்பது ஓய்வு நாளை குறிக்கும். அடுத்தது சங்கீதம் 90 தேவனுடைய மனுஷனாகிய மோசேயினுடைய ஜெபம். சங்கீதம் 72 மற்றும் 127 தாவீதின் குமாரனாகிய சாலமோனால எழுதப்பட்டது. அது மட்டுமல்ல, ஏமான், எதித்தூன், ஆசாப் மற்றும் கோராகின் 3 மகன்களாலும் சங்கீதங்கள் எழுதப்பட்டிருக்கு. இவங்க எல்லாரும் லேவி கோத்திரத்தை சேர்ந்தவங்க. தாவீது ராஜாவால உன்னதமான கர்த்தரை துதித்து பாடுவதற்காக நியமிக்கப்பட்டவங்க. சபைகள்ல வர்ஷிப் லீடரா இருக்க நல்ல வாய்ஸ் இருந்தா போதும். ஆனா உன்னதமான கர்த்தரை துதித்து பாடுவதற்காக தாவீதால நியமிக்கப்பட்டவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? தீர்க்கதரிசிகள், ஞானவான்கள், தேவனுடைய ஞானதிஷ்டிக்காரர்கள். எளிமையா சொல்லணும்னா கர்த்தர் யார், எப்படிப்பட்டவர்னு தேவனுடைய மகத்துவங்களை நன்கு உணர்ந்தவர்கள். ஆசாப் இவன் தான் வர்ஷிப் லீடரா தாவீதால முதல்ல நியமிக்கப்பட்டவன். தேவனுடைய பெட்டி இஸ்ரவேலுக்கு திரும்பி வந்தபோது கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக கர்த்தரை துதித்து பாடுவதற்காக ஒரு குழுவை தாவீது நியமிச்சான். அந்த குழுவின் தலைவன் தான் ஆசாப். ஆசாப் ஒரு இசைக்கலைஞன் மட்டுமல்ல, அவன் ஒரு தீர்க்கதரிசி. 12 சங்கீதங்கள் ஆசாப்பால எழுதப்பட்டது. சங்கீதம் 50 73 முதல் 83 வரை உள்ள சங்கீதங்கள் ஆசாபின் சங்கீதங்கள்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆசாபினுடைய சங்கீதங்கள் எப்படிப்பட்டது தெரியுமா? இஸ்ரவேலை எதிரிகள் சூழ்ந்து கொள்ளும் போது கர்த்தருடைய பிள்ளைகள் செய்கிற ஒரு செயல், சத்ருவின் பலத்தை பார்த்து அதை நினைச்சு பயப்படுறது, கலங்குறது. ஆசாபின் சங்கீதங்கள் எதிரியின் பலத்தை பார்க்காம எல்லா சத்துருக்கும் நம்மை விலக்கி காக்கும் கர்த்தரின் பலத்தையும் அவருடைய கைகளின் வலிமையையும் பார்க்கும்படி கர்த்தருடைய பிள்ளைகளை ஏவுவதாக இருக்கும். இன்றைக்கு வரைக்கும் இஸ்ரவேலர்கள் இதை தான் ஃபாலோ பண்றாங்க. இவர் அப்படி என்ன தீர்க்க தரிசன சங்கீதம் எழுதினாரு? சங்கீதம் 83 ஆசாபால எழுதப்பட்டது. இன்றைக்கு நடக்கிற இஸ்ரவேல் போரை பற்றி தாவீது காலத்திலேயே எழுதி வச்சிருக்காரு. இஸ்ரவேல் யுத்தத்துல யாரெல்லாம் அவங்களுக்கு எதிரா வருவாங்க, அவங்களை எப்படியெல்லாம் இஸ்ரவேல் மேற்கொள்ளும், இதை பற்றின தீர்க்க தரிசன சங்கீதம் தான் சங்கீதம் 83. ஆசாபும் மற்ற ஐவரும் தாவீது காலத்துல மட்டும் இல்ல, நெகேமியா எருசலேமை மீண்டும் கட்டின போது இவங்களோட தலைமுறையினர் தான் உன்னதமான தேவனை துதித்து பாடுவதற்காக பணியில் அமர்த்தப்பட்டதா எழுதப்பட்டிருக்கு. அடுத்தது ஏமான். இவர் இஸ்ரவேல் தீர்க்கதரிசியான சாமுவேலின் பேரன். இவன் ஒரு தீர்க்கதரிசி மட்டுமல்ல, தேவ விஷயத்தில் ராஜாவுக்கு ஞான திருஷ்டிக்காரனாக இருந்தவன். கோராகின் புத்திரருடன் ஏமானால் எழுதப்பட்டதுதான் சங்கீதம் 88. அடுத்ததா எதித்தூன். இவரை ஏத்தான்னு சொல்லுவாங்க. இவரும் ஒரு தீர்க்கதரிசி மட்டுமல்ல, ஒரு ஞானவான். சங்கீதம் 89 எஸ்ராகியனாகிய ஏத்தானால் எழுதப்பட்டது. கடைசியா கோராகின் புத்திரர்கள். 12 சங்கீதங்கள் கோராகின் புத்திரரால் எழுதப்பட்டது. யார் இந்த கோராகின் புத்திரர்கள்? இவர்களுடைய சங்கீதங்கள் எப்படிப்பட்டது? நாம அன்றாடம் சந்திக்கும் ஒரு சவாலுக்கு கர்த்தர் இந்த கோராகின் புத்திரர் மூலமா ஒரு ஆச்சரியமான தீர்வை கொடுத்திருக்காரு. அது என்னன்னு அடுத்த காணொலியில பார்க்கலாம். இயேசுவை சந்திக்க ஆயத்தமாவும் நம் குடும்பங்களையும் ஆயத்தப்படுத்துவோம். அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். இது Devarajiyathin Suvisesam.